எக் கிரேவி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனே 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக இதில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கிறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ காரத்துக்காக நான் 2 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கிறேன். நான் 4 தக்காளியை நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்திக்கிறேன். தக்காளி பேஸ்ட்டு நல்லா கொதித்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது தான் தக்காளியோட பச்சை வாசனை போகும். ஏன்னா நம்ம தக்காளியை பச்சையாக அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போது தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வந்திருக்கு. இதில் இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இது நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் ஃப்ளேவருக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மசாலா எல்லாம் நல்லா கலந்து வெந்து வந்திருக்கு. இப்போது எக் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிரேவி வந்து செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குழம்பு கொதி வர ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. குழம்போட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வெந்து வரும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்கு. இது ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இதில் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு 5 முட்டை எடுத்திருக்கேன். ஒவ்வொரு முட்டையாக பொறுமையாக பார்த்து உடச்சி ஊற்றிக்கோங்க, ஓடு உள்ளே உழுகாமல். இப்போ நல்லா முட்டை முழு முட்டையாக உள்ளே உடச்சி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம் குழம்பு எப்படி வெந்து வந்திருக்குன்னு. நல்லா முட்டையெல்லாம் வெந்து குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த பதமே போதும்னா நீங்கள் இப்போயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இன்னும் குழம்பு கிரேவியாக வரணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. இந்த முட்டை கிரேவி சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் சாதத்துக்கு தொட்டுக்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கடைசியாக குழம்ப இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சுக்கிறேன். வழக்கமாக செய்கிற முட்டை கிரேவியை விட இந்த முட்டை கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.